ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரே போற்றி. ஓம் குரு வாழ்க. வணக்கம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியன் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம தொடர்ச்சியாக மாத பலன்கள் பார்த்துட்டு வரோம். ஒவ்வொரு மாதமுமே ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது, எந்த மாதம் எந்த ரா- என்ன ராசிக்காரன் என்ன செய்யணும், எதை செய்யக்கூடாது, வாழ்க்கையில் முன்னேறமா என்ன செய்யணும், இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்காகவும் நம்ம மாத பலன்கள் போட்டு வரோம். அதுக்கு இதை தொடர்ச்சி ஆதரவு கொடுத்துட்டு வரீங்க, சரிங்களா? அதனால் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கக்கூடிய மாதம் வைகாசி மாதம். இந்த வைகாசி மாதங்கிறது வாழ்க்கையில் அனைவருக்குமே ஏற்றம் தரக்கூடிய மாதமாக அனைத்து ராசிக்குமே இருக்க போது அதை பற்றி நம்ம இந்த வீடியோ விரிவாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம அந்த மாதத்தில் ஒரு சுப முகூர்த்த தினங்கள் வருது, அது என்ன தினங்களை பார்த்துருவோம். ஏன்னா நிறைய பேருக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள் பா- பண்ணுவீங்க, அவங்களாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? இந்த மாதம் பார்த்தீங்கன்னா மே பத்தொம்போது வைகாசி ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஒரு வளர்பிறை சுபமுகூர்த்தம். அதே போல் ஜூன் ஒன்பது வைகாசி இருபத்தெட்டு திங்கட்கிழமை வளர்பிறை சுபமுகூர்த்தம். ஜூன் பன்னெண்டு வைகாசி முப்பது புதன்கிழமை வள- சுப வளர்பிறை சுபமுகூர்த்தம். அதில் ரெண்டு தேய்பிறை முகூர்த்தங்கள் வருது. மே இருபத்தாறு வைகாசி பதிமூணு ஞாயிற்றுக்கிழமை ஒரு வள தேய்பிறை சுபமுகூர்த்தம். ஜூன் ரெண்டு வைகாசி இருபது ஞாயிற்றுக்கிழமை தேய்பிறை சுபமுகூர்த்தம். இந்த தினங்களை பயன்படுத்தி சூப்பர் நிகழ்ச்சி நடத்துங்க. அதே முக்கியமாக அந்த வளர்பிறை சுபமுகூர்த்தத்தில் வந்து வச்சுக்கிறது உகந்தது, சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் தேய்பிறையை விட வளர்பிறை முகூர்த்தங்கள் உகந்த முகூர்த்தம். அதை பயன்படுத்தி நீங்கள் இல்லத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துங்க, சரிங்களா? திருமணங்கள் ஆஹ், எந்த விஷயம்னாலும் பண்ணலாம். அதை போல் இந்த வைகாசி மாதத்தில் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. பொதுவாக விருச்சிக ராசி அன்பர்களை வந்து யாருமே வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்னா அவங்களுடைய மனநிலை பார்த்தீங்கன்னா எப்பவுமே மாறிக்கிட்டே இருக்கும். எல்லாருடைய மனநிலையை விட அவங்களுடைய மனநிலை வித்தியாசமான மனநிலை. அது காரியம் சாதிக்கணும்னு சொல்லுவாங்கள்ல, எப்படியாச்சும் அவன் காரியத்தில் கண்ணாக தான் இருப்பான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த காரியத்தில் குறிக்கோளாக இருக்கக்கூடியவங்க. நீங்கள் அவங்கள்ட்ட கொட்டி கொட்டி கொடுத்தாலும் எப்பவுமே போதுங்கிற ஒரு மனப்பான்மையே வராது. எப்பவுமே என்ன எவ்வளோ கொடுத்தாலும் என்ன கொடுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணங்கள் இருக்கும். சரி, ஏன்னா அந்த க- அந்த ராசியோட அதிபதி பார்த்தீங்கன்னா ராகு, செவ்வாய் கிடையாது. அப்போ அந்த ராகு என்ன பண்ணுவார், எவ்வளோ கொடுத்தாலும் பத்தாது. அதுதான் ராகு. நம்ம போன பிறவியில் எந்த விஷயத்தை வந்து நம்ம ஆ- ஆசையை செய்ய முடியாமல் போச்சோ அந்த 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 விஷயத்துக்காக இந்த ராகு வந்து நம்ம கிரகத்தில் அமைஞ்சு, குறிப்பாக ஒரு நாலாம் பாவத்தில் ராகு அமைஞ்சோன்னா போன பிறகு நம்ம வீடு கட்டணும், மண்ணு மனை இல்லைன்னு ஒரு ஏக்கம் இருந்திருக்கும். அதை வந்து இந்த பிறவியில் நம்ம அடையிறதுக்காக நாலாம் பாவத்தில் ராகு இருப்பார் அதனால் இந்த விருச்சிக ராசி என்பது என்ன, ஒரு அதீதமான ஆசைகள் கொண்ட ராசி. அதே போல் எப்போதுமே அவங்கள வந்து நம்ம புரிஞ்சுக்க முடியாது. அத்தகைய குணதிசயம் கொண்டவங்க, அப்பா அம்மா மீது அதிக பாசம் கொண்டவங்க, இலக்கை நோக்கி பயணிக்கக்கூடியவங்க, அதுக்காக எத்தகைய சூழ்நிலை வந்தாலும் அதை இலக்கை அடையக்கூடியவங்க இந்த விருச்சிக ராசி அன்பர்கள். செய்ய முடியாத காரியங்களையும் செய்ய துணிந்து செய்வாங்க குகையில் குகையில் சுரங்கத்தில் இந்த மாதிரி வேலை பார்க்கக்கூடிய பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசி அதிக பேர் இருப்பாங்க. ஆள் நுழைய முடியக்கூடியாத இடத்துல பாதாள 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 சாக்கடைகள் அதில் வேலை பார்க்கக்கூடியவங்க, சுரங்கத்தில் வேலை பார்க்கக்கூடியவங்க, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் இருக்க இருக்கக்கூடிய பார்த்தா அப- அபாயகரமான இடத்துல வேலை பார்க்கக்கூடியவங்க இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் நிறைய பேர் இருப்பீங்க. அத்தகைய இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா கிரகங்களை பார்த்தீங்கன்னா முதல்ல நம்ம வந்து அந்த ராசி அதிபதியை பார்ப்போம். ராசி அதிபதி எங்கே இருக்கார் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பாவத்தில் ராகு போல இருக்கார். அப்போ ஐந்தாம் பாவங்கிறது என்ன? பூர்வீகம், குலதெய்வம், சரிங்களா? அப்போ குலதெய்வம், பூர்வீகம், உழைக்காத வருமானம், குழந்தை பாக்கியம், விளையாட்டுத்துறை, சரிங்களா? இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் எடுத்துக்கலாம். ஐந்தாம் பாவத்தில் நிறையா இருக்குது. அதாவது ஜோதிடங்கிறது கடல். அதில் வந்து ஒவ்வொரு பாவத்துக்கும் நம்ம எவ்வளோ ஆயிரம் ரெண்டாயிரம் பத்தாயிரம் வரைக்கும் சொல்லலாம். சரிங்களா? அதனால் நம்ம முக்கியமான பாயிண்ட் மட்டும் சொல்கிறோம். அப்போ இந்த ஐந்தாம் பாவம் சார்ந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூர்வீகம் சார்ந்த பிரச்சனைகள், பூர்வீகத்தில் இருந்த சண்டை சச்சரவுகள், குலதெய்வ வழிபாட்டில் இருந்த சண்டை சச்சரவு. சில பேர் பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தில் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா ரெண்டு பிரிவாக இருப்பாங்க. அதில் வந்து சண்டை சச்சரவாகி கோயிலை மூடி போட்டுருவாங்க. அது மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த விருச்சிகராசி யாராக இருந்தாலும் சரி குலதெய்வத்தை வழிபாடு செய்யக்கூடிய அமைப்பு இந்த மாதம் உண்டு. அதே போல் குழந்தை பாக்கியம் இல்லாத குழந்தை பாக்கியம் கிடைக்க அமை அதீத வாய்ப்புகள் உண்டு. அது உழைக்காத வருமானம், சரிங்களா? உழைப்பில்லாத வருமானம், அதாவது ஷேர் மார்க்கெட், பங்கு சந்தை, இல்லை ஏதோ பிஸ்னஸ், அதாவது வாயை வைத்து பிழைக்கக்கூடியது, ஜோதிடமாக இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா லேண்டு பிஸ்னஸ், சரிங்களா? அதாவது ரியல் எஸ்டேட் பண்ணுறதா இருக்கலாம், கமிஷன் தொழில் பண்ணுறவங்களா இருக்கலாம். இந்த மாதிரி பாலிசி பிடிக்கிறவங்க, அதாவது பார்த்திங்கன்னா இன்சூரன்ஸ் பாலிசி போடுறவங்க, இந்த மாதிரி உள்ளவங்களாம் அதீத வருமானங்கள், அதிக கஸ்டமர்ஸ் சேரக்கூடிய அமைப்பு இந்த மாதம் உண்டுங்க உங்களுக்கு. அதுலேயும் மண்ணு மன சார்ந்த விஷயத்தில் அதீத யோகங்கள் கிடைக்கக்கூடிய மாதமாக விருச்சிகராசி அன்பர்கள் இருக்கும். ஏன்னா விருச்சிகராசி அன்பர்கள் பெரும்பாலும் மேக்ஸிமம் வீடு கட்ட ஆரம்பிச்சிருப்பீங்க, அதுக்காக லோன் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க, அதுக்காக லோன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் உங்களுக்கு உதவிகள் கிடைக்குங்க. அதுவும் முன்பின் தெரியாத மூலமாகவும் அரசு சார்ந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய மூ- மூலமாகவும் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய மாதமாக அந்த மாதம் இருக்கும். அது உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியாக இருக்குது. நாளில் கண்டிப்பாக நாளில் இருக்கும்பொழுது தாயோட மட்டும் விட்டு கொடுத்து செல்லுங்க. அதே போல் வண்டி வாகன சேர்க்கைகள் ஏற்படுங்க. இல்லை வீடு வீ- வீடு கட்டுறதோ, வண்டி வாகனம் வாங்குறதோ, இல்லை ஏதோ ஒரு வகையில் விவசாய பணிகள் மேற்கொள்கிறதோ, கேணி வெட்டுறதோ, ஏதோ ஒரு அஹ், காரியத்துக்காக நீங்கள் செயல்படுவீங்க. சரிங்களா? அதனால் விவசாய பணிகள் மேற்கொள்வீங்க. சரிங்களா? வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஆதாயத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். அதுக்கு ஏற்ற பண வரவு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. அதே போல் அர்த்தாஷ்டம சனியாக பயப்பட வேண்டாம். சனி பகவான் உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்காருன்னு பார்த்துங்க. நல்லா இருந்துட்டாருன்னா அது யோகமாக இருக்கும். அது சரிங்களா? அதே போல் உங்களுக்கு ஆறில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் புதன் இருக்கார். அப்போ உங்களுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு கடன் தொகை கிடைக்கும். எதிர்பார்க்காத அளவுக்கு லோன் பா லோன் கண்டிப்பாக பேங்கில் நீங்கள் லோன் அப்ளை பண்ணி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மாதம் அந்த மாதம் இருக்கும், கண்டிப்பாக கிடைக்குங்க. அதே போல் மாமி வழி மூலமாக கடன் வா- கடன் உங்களுக்கு கிடைக்கும். மாமி வழி உறவினர்கள் மூலமாக கடன் கிடைக்கும். அத்தை வழி மூலமாக உங்களுக்கு கடன் பாக்கியங்கள் கடன் கிடைக்கும். அதே ஏழில் வந்து குரு சூரியன் இருக்காங்க. கண்டிப்பாக அஹ் இந்த மாதம் வந்து உங்களுக்கு அஹ், அரசு சார்ந்த விஷயத்தில் அனுகூலம் உண்டுங்க. அரசு சார்ந்த விஷயத்தில் ஆதாயத்தை பெற போகிறீங்க. அதே போல் திருமணம் ஆகாத எந்த தம்பி இருந்தாலும் சரி, யாராக ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, திருமணம் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் நடைபெறதுக்கு அதீத வாய்ப்புகள் உண்டு. கண்டிப்பாக செய்வீங்க. ஏன்னா உங்களுக்கு ஏழில் குரு வந்துட்டார், வியாழ நோக்கம்னு சொல்லுவோம். ஏழு பதினொன்று ரெண்டில் வந்தால் வியாழ நோக்கம்னு சொல்லுவோம். கண்டிப்பாக எப்பேற்பட்ட தோஷமாக இருந்தாலும் அர்த்தாசிரம சனியாக இருந்தாலும் திருமணத்தை நடத்தியே தீருவார், குழந்தை பாக்கியத்தை கொடுத்தே தீருவார். சரிங்களா? அதனால் அது வந்து கண்டிப்பாக இருக்கும் உங்களுக்கு. அது ராசிக்கு பதினொன்றில் கேது இருக்கார். கண்டிப்பாக சித்தர் வழிபாடு, ஜீவசமாதி வழிபாடு உங்களுக்கு வெற்றியை தருங்க. கண்டிப்பாக விருத்தாசனம் போல் எல்லாரும் செய்யுங்க. அதுவும் சித்தர் வழிபாடு பண்ணிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் அனைத்து பிரச்சனையுமே தீரும். ஏன்னா உங்கள் ராசிக்கு பதினொன்றில் கேது இருக்கார், கண்டிப்பாக தீருங்க. அதே போல் குலதெய்வத்துக்காக செலவு, குலதெய்வ வழிபாடு செய்வீங்க. குலதெய்வ பூர்வீகத்துக்கு பூர்வீகம் சென்று குலதெய்வ வழிபாடு செய்வீங்க. அதே போல் குழந்தைகள் வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் செல்லக்கூடிய அமைப்பு இருக்குங்க. குழந்தைகளுக்காக, கல்விக்காக, வேலைக்காக, உத்தியோகத்துக்காக வெளிநாடு, வெளியூர் செல்வாங்க. அதனால் இந்த மாதம் உங்களுக்கு விருப்பங்கள் நிறைவேற்றக்கூடிய மாதமாக இருக்கும். எதிர்பார்த்த அளவுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு தனவரவு தாராளமாக இருக்கும். மகிழ்ச்சியாக இருக்க போகிறீங்க. தன்னம்பிக்கையோடு செயல்பட போகிறீங்க. என்னடா அப்படி இருக்கே, மனசு கஷ்டமாக இருக்கக்கூடிய உங்களுக்கு மன கஷ்டங்கள் நீங்கி, மனபாரம் நீங்கி ஒரு தெம்பும் தைரியமும் பிறக்கும். குரு பார்க்க கோடி நன்மை. குரு நேராக பார்த்துட்டாருங்க ஏழாம் பார்வையா. அருமையான ஒரு காலகட்டம். எந்த பிரச்சனையும் வந்து தலைக்கு வந்து தலைப்பாக போச்சுங்கிற மாதிரி எந்த பிரச்சனையும் சமாளிக்கலாம் ஒரு தன்னம்பிக்கை பிறக்க போகுது உங்களுக்கு. எதுவாக இருந்தாலும், எத்தகைய பிரச்சனையாக இருந்தாலும் உங்களுக்கு தீர்த்து வைக்கிறதுக்கு ஒரு வழிகாட்டி கண்டிப்பாக வாழ்க்கையில் வருவார். யாரோ யாரோ ஒரு சப்போர்ட் பண்ணி உங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் என்ன பண்ணுவார், தீர்த்து வைப்பார். உங்களுக்கு சாதகமாக இருக்கும். எந்த தேவையில்லாத பிரச்சனை சாமி, பூர்வீகத்தில் ஒரு சண்டை சச்சரவாக ஒரு கேஸ் இருக்குது, ஒரு கோர்ட்டு கேஸ் இருக்குது, அது வந்து முடிவுக்கு வருமா? கண்டிப்பாக உங்களுக்கு ஃபேவரட்டாக முடியும் இந்த மாதம். சரிங்களா? அதெல்லாம் பயப்பட வேண்டாம். விருச்சிகராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக இந்த வைகாசி மாதம் எண்ணிய எண்ணமெல்லாம் ஈடேறி கடன் கடன் பிரச்சனை இருந்தாலும் சரி, அதெல்லாம் ஒரு சுமூகமாக அடையக்கூடிய சூழ்நிலையை இந்த மாதிரி பெற்று. ஏன்னா குரு வந்து உங்களுக்கு ஏழில் வந்துட்டார். எவ்வளோ பிரச்சனையாக இருந்தாலும் உங்களுக்கு என்ன பண்ணுவார், உங்களுக்கு சாதகமாக அதை ச மாற்றி கொடுப்பார். ஏன்னா குருவுக்கு மட்டும்தான் அந்த ஒரு அந்த ஒரு சக்தி உண்டு. குருவருள் இல்லையே திருவருள் இல்லை. அப்போ குருவருள் கிடைச்சதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன, இறைவனே உங்களுக்கு வந்து உதவி செய்ய பண்ண போகிறார். கண்டிப்பாக விருச்சிகராசி என்பவர்களே, அர்த்தாஷ்டமம் சனியாக போனால் உங்களுக்கு குரு வந்துட்டார். குரு வந்துட்ட அப்புறம் உங்களுக்கு எந்த கிரகமும் உங்களுக்கு எந்த உதவியும் செய்யாது. கண்டிப்பாக வாழ்க்கையில் வெற்றியிட போகிறீங்க. தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க. தன்னம்பிக்கையோடு இருக்காங்க. வீடு வாசல் கட்டுற அமைப்பு கண்டிப்பாக அந்த மாதம் உண்டு. அதே போல் தொடர்ச்சியாக விருச்சிகராசி என்பவர்கள் எனக்கு தொடர்ச்சியாக ஜாதகம் அனுப்பி உங்களை ஆதரவு கொடுத்துட்டு வரீங்க. ஆதரவு கொடுத்துட்டு வர அனைத்து விருச்சிகராசி என்பவருக்கும் நன்றியை சொல்லி, அதே போல் உங்களுடைய சுய ஜாதகத்தில் லக்கணங்கிறது உயிர், ராசிங்கிறது உடல், தசாபுத்தி நல்ல நேரம். அப்போ தசாபுத்தி, தசா கடத்துகிற கிரகம் என்ன, புத்தி நடத்துகிற கிரகம் என்ன, அந்த கிரகங்களுக்கு ஏற்ற தொழில் என்ன, இதை பார்க்கறதுக்கு தான் தசாபுத்தி. அப்போ அதை போட்டு அதை போல் நீங்கள் முடிவு எடுத்தீங்கன்னா அப்படின்னா உங்களுக்கு அருமையான ஒரு வாழ்க்கையில் மாற்றங்கள் நிகழும். நீங்கள் உங்களுடைய கடன் பிரச்சனை இல்லாத வாழ்க்கை, அதாவது மனுஷன்னா என்ன ஒரு நிம்மதியான வாழ்க்கை. ஒரு குடிசை வீடாக இருந்தாலும் சரி, ஒரு மாடி இருந்தாலும் சரி, சொந்த வீடாக இருக்கணும் சாமி. நாலு பேர் முன்னாடி நம்மளும் என்ன என்ன கௌரவமாக வாழணும். கடன் யாரையும் நம்ம வீட்டில் வந்து கடன் நிற்கக்கூடாது. நம்ம யாருக்கும் என்ன பண்ணக்கூடாது, கடன் கடனுக்காக த வெக்கி தலை கூட கூடாதுன்னு நினைப்பாங்க. உதவி மற்றவங்க உதவி பண்ணுற அளவுக்கு காசு இல்லாட்டியும் என் குடும்பத்தை ஓட்டுற அளவுக்கு மன நிம்மதியாக இருக்கணும். வாழ்க்கை டென்ஷன் கூட அந்த நிலையை நீங்கள் பெற போகிறீங்க விருச்சிகராசி என்பவர்களே. சரிங்களா? அதனால் கண்டிப்பாக உடல்நிலை பிரச்சனை இருந்தால் யாராக இருந்தாலும் சரி, அவங்க உடல்நிலை பிரச்சனை தீர்வு. ஏன்னா குரு பார்த்துட்டாரு, கண்டிப்பாக உடல்நிலை சார்ந்த பிரச்சனை இருக்கவங்களுக்கு உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகள் தீரும். அதனால் கண்டிப்பாக விருச்சிகராசி என்பவர்களுக்கு விருப்பங்கள் இருக்கக்கூடிய மாதமாக, விரும்பியதை அடையக்கூடிய மாதமாக இந்த மாதம். ஏன்னா விருச்சிகராசி என்பவர்கள் விரும்பியதை அடையிறதுக்கு அதீதமாக செயல்படுவீங்க. அதை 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 வந்து இந்த மாதம் நீங்கள் நிறைவேற்றிக்கலாம்.